தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மத்திய கிழக்கில் எலியும் பூனையும் என்றால் அது ஈரானும் இஸ்ரேலும் தான். வல்லரசு நாடான அமெரிக்கா இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளி. ஈரான் என்றால் அமெரிக்காவுக்கும் எட்டிக்காய்தான். அமெரிக்காவிடம் ஐந்தாயிரத்து முன்னூற்று ஐம்பது அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. இஸ்ரேல் தொண்ணூறு அணு ஆயுதம் வைத்திருக்கிறது. ஆனால் எந்த காரணம் கொண்டும் ஈரானிடம் ஒரு அணு ஆயுதம் கூட வந்துவிடக்கூடாது. இதுதான் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் தீர்க்கமான எண்ணம். இதன் விளைவுதான் பதிமூன்றாம் தேதி வெடித்த போர். ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியை முறியடிக்கவே இவ்வளவு பெரிய போரில் இஸ்ரேல் குதித்தது. அமெரிக்காவும் களத்தில் இறங்கி ஈரானை அடித்தது. இஸ்ரேலும் ஈரானும் மாறி மாறி பனிரெண்டு நாட்கள் குண்டுவீசி இருக்கின்றன. அமெரிக்காவும் ஒரு நாள் ஈரானில் குண்டுமழை பொழிந்தது. பதிலுக்கு அமெரிக்காவின் கத்தார் ராணுவ தளத்தை ஈரான் தாக்கியது. பல நூறு உயிர்கள் போய்விட்டன. குற்றுயிரும் குலையுயிருமாய் ஆயிரம் பேர் தவிக்கின்றனர். பல கோடி ரூபாய் பொருட்கள் சல்லி சல்லியாய் நொறுங்கிவிட்டன. இவ்வளவு பெரிய இழப்பிற்கு பிறகு போர் நிறுத்தம் வந்திருக்கிறது. இப்போது மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. எதற்காக இஸ்ரேல் போரை துவங்கியதோ அந்த இலக்கில் வெற்றி பெற்று விட்டதா? ஈரானின் அணுசக்தி மையங்களை இஸ்ரேலும் அமெரிக்காவும் முழுமையாக அழித்து விட்டனவா? இனி அந்த நாட்டால் ஒரு அணு ஆயுதம் கூட தயாரிக்க முடியாதா என்று ஆயிரம் கேள்வி எழுகிறது. காரணம், இஸ்ரேல் அமெரிக்காவை விட ஈரான் தந்திரமாக செய்த செயல். அப்படி என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். இந்த போரில் இஸ்ரேல், அமெரிக்கா, ஈரான் என மூன்று நாடுகளுக்குமே இழப்புகள் நேர்ந்திருக்கின்றன. இருப்பினும் பேரிழப்பு என்றால் அது ஈரானுக்கு தான். ஈரான் பொத்தி பொத்தி பாதுகாத்து வந்த நடான்ஸ், fordow, இஸ்பஹான் அணு ஆய்வு கூடங்களை இந்த போரில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் பந்தாடிவிட்டன. ஈரானின் முக்கிய அணு விஞ்ஞானிகள் பத்து பேர், நம்பர் ஒன் ராணுவ தளபதி உட்பட முக்கிய தளபதிகள் பத்திற்கும் மேற்பட்டோர் என பல முக்கிய தலைகளை இஸ்ரேல் ராணுவம் கொன்றுவிட்டது. ஈரானின் ராணுவ தளங்கள், விமானப்படை தளங்களிலும் மிகப்பெரிய சேதம், எக்கச்சக்கமான அரசு சொத்துக்களும் சிதறடிக்கப்பட்டுவிட்டன. இஸ்ரேலில் முப்பது பேர் இறந்துள்ளனர். ஆனால் ஈரானில் தொள்ளாயிரத்து ஐம்பது பேர் வரை கொல்லப்பட்டுள்ளனர். இப்படி எல்லா வகையிலும் ஈரானுக்கு பேரிழப்பு ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் நினைத்த காரியம் முழுமையாக நடக்கவில்லை என்பதுதான் நிஜம். அதாவது அணு ஆயுதம் தயாரிக்க வேண்டும் என்றால் uranium முக்கியம். அதுவும் தொண்ணூறு சதவீதம் செறிவூட்டிய uranium வேண்டும். அறிவியல் ரீதியாக பல கட்ட வேலைப்பாடுகளுக்கு பிறகுதான் தொண்ணூறு சதவீதமாக யுரேனியத்தை செறிவூட்ட முடியும். இதற்கு தேவையான எல்லா விதமான வேலைகளும் நடான்ஸ், fordow, இஸ்பஹான் அணுக்கூடங்களில் நடந்து வந்தன.
இந்த அணுக்கூடத்தை பன்னிரண்டு நாள் போரில் பலமுறை குண்டு வீசி இஸ்ரேல் தகர்த்துவிட்டது. அணுக்கூடத்தில் மேல் பரப்பு முற்றிலும் அழிந்துவிட்டது. தரைத்தளத்திற்கு கீழே பூமிக்குள் இருந்த அணுக்கூடமும் பெரிய அளவில் சேதமடைந்தது. எஞ்சிய கட்டுமானங்களை அமெரிக்கா குண்டுவீசி தகர்த்தது. இங்குதான் ஈரான் எண்பத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீதம் வரை செறிவூட்டிய யுரேனியத்தை வைத்திருந்ததாக ஆய்வாளர்கள் சொல்கின்றனர். அடுத்ததாக இல்பஹான் அணுக்கூடமும் இஸ்ரேல் அமெரிக்கா நடத்திய குண்டுவீச்சில் பெரிய அளவில் தகர்க்கப்பட்டது. ஆனால் fordow தான் திருப்பத்தை ஏற்படுத்திய அணுக்கூடம். இது நடான்ஸை விட அளவில் மிக சிறிய அணுக்கூடம் என்றாலும் பல மடங்கு பாதுகாப்பானது. காரணம், சுற்றி மலைகள் அரண் போல் நிற்க நடுவே பாதாளத்தில் அமைக்கப்பட்ட மையம் இது. தரையிலிருந்து முப்பது அடிக்கு கீழே துவங்கி இருநூற்று அறுபது அடி ஆழம் வரை fordow அணுக்கூடம் இருந்தது. பங்கர் பஸ்டர் குண்டுகளால் மட்டுமே இதை தகர்க்க முடியும். இஸ்ரேல் வைத்திருக்கும் பங்கர் பஸ்டர் குண்டு அதிகபட்சம் இருபது அடி ஆழம் வரைதான் சென்று தாக்கும். இதை வைத்து fordow கூடத்தை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அமெரிக்காவிடம் ஜிபியு ஐம்பத்தி ஏழு என்ற சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் குண்டு இருக்கிறது. இதன் எடை பதிமூன்றாயிரத்து அறுநூறு கிலோ. இருநூறு அடி பூமியை துளைத்து கொண்டு சென்று பின்னர் வெடிக்கும். இதை வைத்து fordow அணுக்கூடத்தை தகர்த்து விடலாம். இதற்காக தான் அமெரிக்கா நேரடி போரில் குதித்தது. ஃபோர்டோவில் பனிரெண்டு ஜிபியு ஐம்பத்தி ஏழு பங்கர் பஸ்டர் குண்டுகளை அமெரிக்காவின் பி டூ போர் விமானங்கள் வீசின. நடான், இஸ்பஹான் அணுக்கூடங்களில் அமெரிக்கா ஏவுகணை வீசியது. மூன்று அணுக்கூடங்களும் முற்றிலும் தகர்க்கப்பட்டன. இனி ஈரானால் அணு ஆயுதம் தயாரிக்க முடியாது என்று ட்ரம்ப் அறிவித்தார். ஈரானின் அணுக்கூடங்களை முற்றிலும் தகர்ப்போம் என்று இஸ்ரேல் மக்களுக்கு சத்தியம் செய்திருந்தோம். அமெரிக்காவுடன் சேர்ந்து அதை நிறைவேற்றிவிட்டோம் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்னார். உண்மையிலேயே ஈரான் தனது அணுசக்தி திறனை முற்றிலும் இழந்துவிட்டது என்றே எல்லோரும் நினைத்தனர். ஆனால் அமெரிக்கா தாக்குதல் முடிந்த சில மணி நேரங்களுக்கு பிறகு பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அதாவது fordow அணுக்கூடத்தில் அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு முன்பே அங்கிருந்து செறிவூட்டிய யுரேனியத்தை ஈரான் தந்திரமாக இடமாற்றிவிட்டது. இஸ்ரேல் போரை துவங்கும் முன்பு fordow அணுக்கூடத்தில் அறுபது சதவீதம் செறிவூட்டிய uranium இருந்தது. இதை ஈரான் இடமாற்றியதை இப்போது இஸ்ரேல் உளவமைப்பு மொசாட் உறுதி செய்துவிட்டது. கிட்டத்தட்ட நானூறு கிலோ யுரேனியத்தை பீப்பாய்களில் வைத்து லாரிகள் மூலம் ஈரான் இடமாற்றியிருக்கிறது. fordow அணுக்கூடத்தில் இருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் நானூறு கிலோ யுரேனியத்தை பதுக்கி வைத்திருக்கக்கூடும் என்று இஸ்ரேல் கருதுகிறது. இதை அமெரிக்க விஞ்ஞானிகளும் உறுதி செய்திருக்கின்றனர். அதாவது அமெரிக்காவின் தாக்குதல் தொடர்பான சேட்டலைட் புகைப்படங்களை ஆராய்ச்சியாளர்கள் சோதித்தனர். அப்போது fordow அணுக்கூடத்தில் பெரிய அளவில் ஓட்டைகள் இருப்பது தெரிந்தது. இருப்பினும் பூமிக்கடியில் எவ்வளவு பாதிப்பு என்பதை உடனடியாக கணிக்க முடியவில்லை. தாக்குதலுக்கு முந்தைய நாட்களில் fordow அணுக்கூடம் எப்படி இருந்தது, தாக்குதலுக்கு பிறகு எப்படி இருக்கிறது என்பதை ஒப்பிட முயன்ற போது அதிர்ச்சி அடைந்தனர். அமெரிக்கா இருபத்தி இரண்டாம் தேதி தாக்குதல் நடத்தியிருந்தது. பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதி சேட்டலைட் படங்களை சோதித்த போது fordow அணுக்கூடத்தில் சரக்கு லாரிகள் வரிசை கட்டி நிற்பதை பார்க்க முடிந்தது.
மொத்தம் பதினாறு லாரிகள் நின்றன. அவற்றில்தான் நானூறு கிலோ uranium மற்றும் அவற்றை பாதுகாக்க வேண்டிய கருவிகளை ஏற்றி ரகசிய இடத்திற்கு ஈரான் கொண்டு சென்று இருக்க வேண்டும் என்று கருதுகின்றனர். சேட்டலைட் படங்களை தொடர்ந்து ஆய்வு செய்தபோது லாரியின் வழித்தடத்தை சோதிக்க முடியவில்லை. அது எங்கே போனது என்பதை துல்லியமாக கணிக்க முடியவில்லை. அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்சும் இதை உறுதி செய்துள்ளார். செறிவூட்டிய uranium இன்னும் ஈரான் வசம் இருக்கிறது. அதை ரகசிய இடத்திற்கு இடமாற்றி இருக்கின்றனர். ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது. இது தொடர்பாக நிச்சயம் ஈரானிடம் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தும் என்று வான்ஸ் சொன்னார். ஈரானிடம் இருக்கும் அறுபது சதவீதம் செறிவூட்டிய நானூறு கிலோ யுரேனியத்தை மேலும் தொண்ணூறு சதவீதத்திற்கு செறிவூட்டினால் ஈரானால் பத்து அணு ஆயுதங்கள் தயாரித்து விட முடியும். இதற்கு தேவையான கட்டமைப்புகள், கருவிகள் இப்போது ஈரானிடம் எஞ்சி இருக்கிறதா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஒருவேளை எல்லா வசதியும் இருந்தால் நானூறு கிலோ யுரேனியத்தை வைத்து சில வாரங்களில் ஈரானால் அணு ஆயுதம் தயாரித்துவிட முடியும். இதுதான் இப்போது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை. எப்படியாவது ஈரானிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நாட்டை வழிக்கு வர வைக்கும் வேலையை அமெரிக்கா கவனிக்கும். இது இஸ்ரேல் அமெரிக்காவின் பிளான் ஏ. இன்னொரு பக்கம் அந்த நானூறு கிலோ uranium எங்கே இருக்கிறது என்பதை இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்பு தீவிரமாக மோப்பம் பிடிக்கும். ஈரான் வழிக்கு வராத பட்சத்தில் அதை மொசாட் மூலம் கண்டுபிடித்து இஸ்ரேல் தாக்குவது பிளான் பி ஆக இருக்கும் என்று சர்வதேச அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். அடுத்து என்ன நடக்கும் என்பதை சற்று பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.